மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
காலி மதுபாட்டிலுக்கு வரி விதிக்கும்படி வருமான வரித்துறை பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. குடி மையங்களுக்கு உரிமம் பெற்றவர்களின் விவரங்கள், அவர்களின் பேன் எண் ஆகியவற்றை வழங்கும்படி டாஸ்மாக் நிறுவனத்திற்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியது. டாஸ்மாக் நிறுவனம் விவரங்களை வழங்கவில்லை. இதையடுத்து விளக்கம் கேட்டு வருமான வரித்துறை கடந்த மார்ச் மாதம் நோட்டீஸ் அனுப்பியது. உத்தரவில் காலி பாட்டில்களை விற்பனை செய்யும் குடி மையங்களிடம் இருந்து வருமான வரி பெற்றிருக்க வேண்டும், காலி பாட்டில் விற்பனையை ஸ்கிராப்பாக கருத வேண்டும், எனவே 5% வரி செலுத்த வேண்டும் என கூறப்பட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் பாட்டில்கள் டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் குடிமைய உரிமையாளர்களின் சொத்து அல்ல, விட்டு சென்ற பாட்டில்களை சேகரித்துக் கொள்ள பார் உரிமையாளர்களுக்கு சலுகை வழங்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் நிறுவனம் பாட்டில் உரிமையாளர் அல்ல, ஸ்கிராப் ஏற்படுத்துபவரும் அல்ல. பாட்டிலை திறப்பது, கார்க் மூடியை அகற்றுவது இயந்திரத்தின் வாயிலாக நடப்பது அல்ல. அதனால் வருமான வரித்துறையின் உத்தரவில் தகுதி இல்லை, வருமான வரி சட்டம் இதற்கு பொருந்தாது என்று உத்தரவிட்டது.